ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் UGC NET SLET syllabus wise நம்ம பார்த்துட்ருக்கோம்.
இப்போ நம்ம educational planning and administration object type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கேள்வி 1, மேலாண்மை என்ற கருத்தாக்கத்தை விரித்துரைத்தவர் யார்? மேலாண்மை என்ற கருத்தாக்கத்தை விரித்துரைத்தவர் பீட்டர் எஃப் டிக்கர். 1க்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி 2, கல்வி மேலாண்மை என்பது என்ன? கல்வி மேலாண்மை என்பது திட்டமிடுறது, ஒருங்கிணைக்கிறது, பணியாளர்களை நியமிக்கிறது, இது எல்லாமே. அப்போது 2க்கான பதில் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கேள்வி 3, மேலாண்மை என்பது பணியாளர்களை நெறிப்படுத்தி உந்துதலை ஊட்டும் ஒரு செயல் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது மூனி மற்றும் ரேலி தான் சொல்கிறாங்க. 3க்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி 4, மேலாண்மையின் முக்கிய இயல்புகள் என்ன? மேலாண்மையுடைய முக்கிய இயல்புகள் முடிவெடுக்கிறது, திட்டமிடுறது, நெறிப்படுத்துறது, ஒருங்கிணைக்கிறது, மதிப்பிடுறது எல்லாமே தான். அப்போ 4க்கான பதில் ஆப்ஷன் டி. கேள்வி 5, இந்தியாவில் சுயநிதி கல்வி நிறுவனங்கள் செயல்பட தொடங்கிய வருடம் எப்பொழுது அப்படின்னு பார்க்கும் பொழுது 1960 தான் சுயநிதி கல்வி நிறுவனங்கள் ஸ்டார்ட் ஆகுது. 5க்கான பதில் ஆப்ஷன் சி 1960. கேள்வி 6, மேலாண்மை நடைமுறை பணிகளை போஸ்ட்கார்டு என்ற சுருக்க குறியீட்டால் விளக்கினது யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது குல்லிக் தான் விளக்குறாரு. 6க்கான பதில் ஆப்ஷன் ஏ குல்லிக். கேள்வி 7, போஸ்ட்கார்டு என்றதுல டி எதனை குறிக்குது? போஸ்ட்கார்டு அப்படிங்கிறதுல டி வழி நடத்துறதை பற்றி குறிக்குது, டைரக்ட் அப்படின்ற மாதிரி. கேள்வி 8, கிரிலாந்து மற்றும் கிங் என்போர் மேலாண்மை என்பது டேஷ் செயல் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்லி சொல்கிறாங்க? ஒரு குழு செயல் அப்படின்னு சொல்கிறாங்க. 8க்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி 9, ஹென்றி பேயால் என்பவர் குறிப்பிடுகின்ற மேலாண்மை கோட்பாடுகள் என்ன? ஹென்றி பேயால் என்பவர் சொல்லக்கூடிய மேலாண்மை கோட்பாடுகள் அப்படிங்கிறது 14 கோட்பாடுகள். ஹென்றி பேயால் மேலாண்மை பற்றி எத்தனை கோட்பாடுகளில் சொல்கிறார் அப்படின்னா 14 கோட்பாடுகளில் சொல்கிறாரு. 9க்கான பதில் ஆப்ஷன் சி 14. கேள்வி 10, கல்வி நிறுவனங்களில் மேலாண்மை என்னும் வரம்பிற்குள் முக்கிய இடத்தை பெறுவது எது அப்படின்னு பார்க்கும் பொழுது 10க்கான பதில் ஆப்ஷன் ஏ வளங்கள் நேரம். கேள்வி 11, கல்வி, பயிற்சி, பணியின் நாட்டம், தொண்டு மனப்பான்மை ஆகியவற்றை சார்ந்தது எது அப்படின்னு பார்க்கும் பொழுது சமுதாய பயன்பாடு. 11க்கான பதில் ஆப்ஷன் பி சமுதாய பயன்பாடு. கேள்வி 12, கல்வி மேலாண்மையில் தலைமை ஆசிரியருடைய பணிகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது நிதி நிறுவன மேலாண்மை, கற்பித்தல் மேலாண்மை, பணியாளர் மேலாண்மை, இது எல்லாமே தான் கரெக்டு. 12க்கான பதில் ஆப்ஷன் டி. கேள்வி 13, மாணவர்களை நெறிப்படுத்துதல் அப்படிங்கிறது என்ன, எந்த மாதிரியான மேலாண்மை அப்படின்னு பார்க்கும் பொழுது வகுப்பறை மேலாண்மை. கிளாஸில் தான் ஸ்டூடெண்ட்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியும். 13க்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி 14, திட்டமிடுதலில் உள்ள முக்கியமான கூறுகள் என்ன? திட்டமிடுதலில் இருக்கிற முக்கியமான கூறுகள் குறிக்கோள்களை வரையறுக்கிறது, கொள்கைகளை வகுக்கிறது, ஏற்ற உத்திகளை உருவாக்குறது எல்லாமே. 14க்கான பதில் ஆப்ஷன் டி. கேள்வி 15, மாறிக்கொண்டே வரும் சமுதாயத்தில் தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி பள்ளியும் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது நீண்ட கால திட்டம். இது வந்து எந்த மாதிரியான திட்டத்தில் வருது அப்படின்னு நீண்ட கால திட்டத்தில் வருது. கேள்வி 16, சார்ஜென்ட் என்கிற ஆங்கிலேயர் இந்தியாவை எழுத்தறிவு மிக்க ஒரு நாடாக்க திட்டம் தயாரித்த வருடம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 1944 தான் சார்ஜென்ட் அறிக்கை வருது. 16க்கான பதில் ஆப்ஷன் பி சார்ஜென்ட். இதோட இன்றைக்கான objective type question with answers முடியுது.